ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்கறி வாங்க வந்து market வந்து போயிருந்தேன். காய்கறிகள் வாங்க சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே வந்து காய்கறிகள் வாங்கணும். குளிர்காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள் வந்து விலை கம்மியாக இருக்குது. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள்லாம் நம்மால் வந்து சாப்பிட முடியும். காய்கறிகள் மட்டும் கிடையாது, பழங்களையும் வந்து சாப்பிட முடியும். அதனால் எப்பப்போ கிடைக்குதோ அந்த சமயத்தில் நல்லா வந்து சாப்பிட்டுக்கணும். நம்ம உடம்புல உள்ள உறுப்புகளை நம்ம தான் வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னா காய்கறிகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளே சாப்பிட மாட்டாங்க. ஐயோ, காய்கறிகள் விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, நாங்கள் காய்கறிகள்லாம் டெய்லியெலாம் வாங்கி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்கும்போது எனக்கெல்லாம் சிரிப்பு தான் வரும். ஏன்னா காய்கறிகள் சாப்பிட்டா தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். காய்கறிகள் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் வந்து டெய்லி வந்து அவசியமாக வந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது தான் நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து இருக்கும். எல்லா காய்கறிலையும் முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா வேக வச்சு சாப்பிட்டா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் வந்து நல்லா வந்து இருக்கும். எண்ணெயில் வதக்கி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து சத்துக்கள் வந்து முழுமையாக அடமையதில்லை. அதனால் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வந்து கா வேக வச்சு சாப்பிடும்போது அதனுடைய சத்துக்கள் வந்து முழுமையாக வந்து நமக்கு கிடைக்கும். காய்கறிகள் மட்டும் கிடையாது, தினம் ஒரு பழங்களும் சாப்பிட்லாம். வாழைப்பழம் வந்து டெய்லி சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிட முடியாதவங்க ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்லாம். கொய்யாப்பழம், வாழைப்பழம், ஆப்பிள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலிவாக வந்து கிடைக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம தான் வந்து போய் பேணிக்கணும். அது ஒரு உறுப்பு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து காய்கறிகள் சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ பைசா பணம் வந்து செலவழிப்பாங்க. ஆனால் காய்கறிகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த தவிர ஒரு நாளும் செய்கிறாங்க. நல்லா சாப்பிட்டு உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதுதான் வந்து முக்கியம்.